Welcome Jara Garden. இது எங்கள் மாடி தோட்டம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரே ஒரு நீல கத்திரி, பச்சை கத்திரி இருக்குது. அதை வந்து நம்ம அறுவடை செய்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஒரு கத்திரினாலும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸாக இருக்குது, அழகாக இருக்குது. அது ஒவ்வொரு தடவையும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கத்திரி அல்லது ரெண்டு கத்திரி தான் வருது. அது என்ன காரணம் தெரியல, சத்து பத்தாதனாலயா என்னான்னு தெரியல. நாங்களும் ஒரு நாலஞ்சு காயினால வரும்னு ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா போன தடவை பார்த்திங்கன்னா ரெண்டு வந்திருந்தது. இப்போ இந்த தடவை பாருங்கள், ஒரே ஒரு காய் தான் வந்திருக்கு. அதுக்கு முன்னே மூணு காய் வந்திருந்தது. இது மூணாவது அறுவடை, சரிங்களா? ஆனால் இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பூ நிறையா வச்சுருக்கு. அடுத்த தடவை வரும்போது ஒரு அஞ்சாறு கத்திரி வரும்னு நான் எதிர்பார்க்குறோம். அங்கே பாருங்களா, பூ பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பூ, இதில் ஒரு ஆறு ஏழு பூ இருக்குது, இதில் ஒரு அஞ்சாறு பூ இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு பூ இருக்குது. அடுத்த முறை வரும்போது கண்டிப்பாக ஒரு பத்து காய், ஒரு ஏழு எட்டு காய் வரும்னு எதிர்பார்க்குறோம். பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்களேன், நல்லா இருக்குது. நம்மளோட உழைப்புக்கு ஒரு இது கிடைக்கும்போது அது நமக்கு பெரிய அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி ஒரு இது நல்லா இருக்குது. இயற்கை விவசாயம் உண்மையிலேயே வந்து ரொம்ப பயன் தரக்கூடியது தான் இது. நீங்கள் வந்து இதே போல் மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் மாடி தோட்டத்தில் என்னென்ன போட்டிருக்கிறீங்க, என்னென்ன காய் வந்து இதுக்கு முன்னாடி அறுவடை பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நாங்கள் ஏதோ ஒரு சிறிய தவறுகளை ஏதோ செஞ்சுருந்தோம் அப்படின்னம்னா எங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து யாருமே எதுவுமே கற்றுக்கிட்டு வரதில்லை. பார்த்தீங்களா, நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கற்றது கையளவு கல்லாதது உலக அளவுன்னு தான் வச்சுருப்பேன் நான். நம்ம எதையுமே தெரிஞ்சுக்கிட்டு வரதில்லை, நம்ம வந்து கற்றுக்குறோம். கற்றுக்கிட்டு நம்ம அதுலேயும் நமக்கு வந்து சில விஷயங்கள் வந்து தெரியாமல் போகலாம், அல்லது நம்ம தவறு செய்யலாம். அப்படிங்கும்போது நீங்கள் மற்றவங்க அது கமெண்டில் சொல்லும்போது அல்லது மற்ற வீடியோக்களில் பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நான் இப்போ நானே வந்து இந்த மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறதுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா யூடியூப் பார்த்து தான் நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னே மாடி தோட்டம் போட்டிருந்தோம். போட்டிருந்து அதை வந்து சரியாக பராமரிக்க முடியாததுனால அதை மாடி தோட்டத்தை விட்டுட்டோம். விட்டுட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். செப்டம்பரில் ஆரம்பித்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரில் ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா இப்போ பதினோரு மாதம் ஆகுது. பதினோரு மாதத்தில் பார்த்திங்கன்னா எங்களோட JARA Garden எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த பதினோரு மாதத்துக்கு உண்டான வளர்ச்சிகள் இருக்கா, இல்லை ரொம்ப கம்மியாக இருக்கா, எப்படி எங்களோட பராமரிப்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இது எல்லாமே காமிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பாதி செடிகள் வந்து சமீபத்தில் வச்சது தான், ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வச்சது தான். ஒரு ஒரு முப்பது சதவீதம் தான் நாங்கள் வந்து ஒரு வருஷம் செப்டம்பரில் வச்சோம், சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.